ஒரு மதனராஜ் பிரவோம் என்பது வளர சந்தோஷகரமான ஒரு <muchas> ஏழு <Suchan> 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 നേതാക്കന്മാരും നിരവധി ആളുകൾ ആളുകൾ പ്രവർത്തിക്കുകയും ഒരുപാട് എന്താന്ന് പറയുന്നത് എന്നറിയാൻ എല്ലാവർക്കും

ಸಮಸ್ಯೆ ಅನ್ನ <ob SCI noise> वीह असून அரசியலுக்கு tailings உள்ள அசுயமொத்தத்தோட உண்டாகிய அறிவியல் வியாபார செட்சனத்தில் அதில் பல்வேறு தெகரான அந்த நிதி எதொக்கி போதுல ஒரு நிர்வாகம் பற்றி பேச வேண்டியுள்ளது என்றால் மோசா 15 அன்று இதில் பொறமானப்பட்ட நம்ம காரணத்தால் அது நசிப்பது அது பல ஆலோசி தீர்மானம் எடுக்க மூணு அது వ్యక్తీయంగా చూడేసి

वोश भाषा सोश्यल पिश्र അപ്പോ അതുപോലെ എന്നൊക്കെ പറയാൻ മാത്രം അദ്ദേഹം കാണുകയും ആത്മഭാഷയാണ് அவரு <laughs>